Hi friends, welcome to S H samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு இறாலும் போட்டு ஒரு sothi செய்து காட்டப்போகிறேன். வாங்க எப்படி செய்வேன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்போ மரவள்ளி கிழங்கு வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு sothi வந்து மட்டக்களப்பில் வந்து நல்ல ஃபேமஸான sothi. இப்போ ஒரு கொஞ்சமாக வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன், ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். இது காரம் மண்ட வடிவாக உண்டை ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. இப்போ மூடியை போட்டு மரவள்ளி கிழங்க ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போவே நல்லா வெந்துட்டு நல்லா அவியக்கூடிய மரவள்ளி கிழங்கா வாங்கணும். அப்போ தான் இந்த sothi வந்து ருசியாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணினது பிறகு இறால் கழுவி எடுத்துருக்கிறேன். இந்த இறாலில் மூஞ்சி போட்டு தான் இந்த sothi வைப்பினோம். அது நல்ல வாசமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். நல்ல வடிவாக அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு நான் இறாலை வந்து கழுவி எடுத்துருக்கிறேன். பெரிய இறால்ற மூஞ்சண்ட வடிவாக தான் போடுறேன். சின்ன இறாலண்டா க்ளீன் பண்ண கஷ்டம். பெரிய இறாலாக இருந்தால் நாங்கள் போட நல்லா இருக்கும். மற்றது எப்பயுமே மரவள்ளி கிழங்கு இறாலும் போட்டு sothi வச்சா சட்டப்படி இருக்கும். தேங்காயில் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் சேர்த்து முக்கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு sothi வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாலை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. ஒரு பாதி தக்காளி பழத்தையும் நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ சொதிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த சொதியோடையே ஒரு கோப்பை சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். இறால் மரவள்ளி கிழங்கு இருந்துச்சுன்னா ஒரு முறை கட்டாயம் இப்படி செய்து பாருங்கள். தக்காளி பழமும் போடணும். சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணது பிறகு மூடியை போட்டு கொதிக்க வைப்போம். மரவள்ளி கிழங்கு ஆல்ரெடி வெந்த வடிவாக இறாலும் குயிக்காக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் வெந்து வந்துட்டு இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணினது பிறகு ரெண்டு நட்டு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இப்படியே உருவி இந்த சொதிக்குள்ளே போட்டுட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்ததாக தேங்காயிட முதல் பால் கால் கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணலாம். மரவள்ளி கிழங்கு போட்ட வடிவாக அந்த sothi வந்து இன்னும் நல்லா டிக்காக வரும். நீங்கள் சொதியை நல்லா தண்ணி மாதிரி வைக்கிறண்டாலும் வைக்கலாம், இல்லை ஒரு அளவு செமி கிரேவியாக வைக்கிறண்டாலும் வைக்கலாம். இப்போ ஒரு கொதி கொதிச்சதுக்கு பிறகு தலைப்பால் ஆட் பண்ணியது பிறகு தேசிக்காய் புளியிட பாதி எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் புளிஞ்சு ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த sothi ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ருசியாக இருக்கும். ஒயிட் ரைஸோடு சாப்பிட சட்டப்படி இருக்கும். புட்டு இடியப்பத்துக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கும். ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். இப்போ சுவையான மரவள்ளி கிழங்கு இறால் sothi வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.